அலாஸ்காவில் இன்னும் சில மணி நேரங்களில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இடையே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு நடக்க இருக்கிறது. உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது. இந்த சந்திப்பு சுமூகமாக முடிந்தால் உலகில் பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ட்ரம்ப் புடினை இந்திய நேரப்படி சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கு சந்திக்க இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதைத் தொடர்ந்து இரு நாட்டு பிரதிநிதிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். இது ஒருவேளை காலை உணவின் போது தொடரலாம் என்று கிரெம்ளின் உதவியாளர் யூரி உஷாகோவ் தெரிவித்துள்ளார். பின்னர் புடினும் ட்ரம்பும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவார்கள். அப்போது பேச்சுவார்த்தைகளின் முடிவுகளை சுருக்கமாக கூறலாம் என்று உஷாகோவ் தெரிவித்துள்ளார். அலாஸ்காவின் ஆங்கரேஜ் நகரில் உள்ள கூட்டுத்தளமான எல்மென்டார்ஃப் ரிச்சர்ட்சனில் நேருக்கு நேர் இரு நாட்டு தலைவர்களும் சந்திக்கின்றனர். Russia வுக்கு மிக நெருக்கமான பெரிங் ஜலசந்தியை கடந்து மூன்று மைல் தொலைவில் இந்த இடம் இருப்பதால் இரு நாட்டு தலைவர்களுக்கும் வெற்றியை கொடுக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அலாஸ்காவின் குடியரசுக் கட்சி ஆளுநர் அலாஸ்காவை இரு நாடுகளுக்கும் இடையேயான பாலம் என்று தெரிவித்துள்ளார். அலாஸ்காவும் ஒரு காலத்தில் Russia வின் பிரதேசமாக இருந்தது. இரண்டாம் ஜார் அலெக்சாண்டர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அலாஸ்காவை அமெரிக்காவுக்கு ஏழு புள்ளி ரெண்டு மில்லியன் டாலருக்கு விற்றார். மேலும் ரஷ்ய தேசியவாதிகள் அதை மீட்டெடுக்க நீண்ட காலமாக கனவு கண்டு வருகின்றனர். அந்த கனவு தற்போது பலிக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அலாஸ்காவில் புடின் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. சமூக ஊடகங்களில் இதுகுறித்து விவாதமும் நடந்து வருகிறது. Ukraine இல் இருந்து ஆயிரக்கணக்கான குழந்தைகளை Russia வில் உள்ள குழந்தையில்லாத தம்பதிகளுக்கு விற்க புடின் உத்தரவிட்டதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் புடின் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்காவில் கூட்டத்தை நடத்துவதன் மூலம் கைது அபாயம் தவிர்க்கப்படுகிறது. ஏனெனில் அந்த நாடு ஐசிசியின் அதிகார வரம்பை அங்கீகரிக்கவில்லை. ரஷ்ய தலைவரை சந்தித்த இரண்டு நிமிடங்களுக்குள் மோதல் முடிவுக்கு வருமா வராதா என்பது தெரிந்துவிடும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். புடினை முதலாவதாக சந்தித்த பின்னர் Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திக்க இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருப்பினும் Ukraine இல் போரை முடிவுக்கு கொண்டுவர புடினுக்கு அலாஸ்காவில் இருந்து சில கனிம தாதுக்களை வழங்குவதற்கு ட்ரம்ப் முன்வந்திருப்பதாக தெரிகிறது. அலாஸ்காவின் இயற்கை வளங்களை மாஸ்கோவுக்கு வழங்குவது Russia வின் விமான போக்குவரத்து துறையின் மீதான அமெரிக்க தடைகளில் சிலவற்றை நீக்கி Russia வின் பொருளாதாரத்திற்கு ட்ரம்ப் வழிவகுப்பார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. தற்போது Russia வின் பிடியில் இருக்கும் Ukraine பகுதிகளில் இருக்கும் சில அரிய கனிம வளங்களை மாஸ்கோவுக்கு வழங்குவதற்கும் ட்ரம்ப் தயாராகி இருக்கிறாராம். அதிக லித்தியம் இருக்கும் ஐரோப்பிய நாடுகளில் Ukraine உம் ஒன்று. Ukraine உலக நாடுகளின் லித்தியத்தில் மூன்று சதவீதம் வைத்திருப்பதாக ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. பல மாத பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஏப்ரல் மாதத்தில் அமெரிக்காவும் Ukraine உம் நீண்டகால எதிர்பார்க்கப்பட்ட கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. Ukraine இன் கனிமங்களுக்கு கூடுதலாக அலாஸ்காவையும் Russia வையும் பிரிக்கும் குறுகிய நீர்ப்பகுதியான பெரிங் ஜலசந்தியில் இயற்கை வளங்களை எடுப்பதற்கு Russia வை அனுமதிப்பது குறித்து ட்ரம்ப் பரிசீலித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. உலகின் எண்ணெய் இருப்புகளில் பதிமூன்று சதவீதம் இந்த பகுதிக்கு சொந்தமானதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் ட்ரம்ப் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பேசியிருந்தார். அப்போது போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதுதான் இந்த சந்திப்பின் முக்கியத்துவம் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் கூறுவது அனைத்தும் புரிகிறது. Ukraine இல் போர் இருக்கக்கூடாது, உயிர் பலி இருக்கக்கூடாதுதான். ஆனால் அலாஸ்காவை புடின் கேட்டால் ட்ரம்ப் என்ன செய்வார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஏன் திரும்ப கேட்கக்கூடாது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. Ukraine இல் கனிம வளங்கள் இருப்பதால் தான் டான்பாஸை புடின் வளைத்து வைத்திருக்கிறார். அதை தானம் கொடுப்பதற்கு ட்ரம்ப் யார் என்ற கேள்வியும் எழுகிறது. இதை ஜெலன்ஸ்கி விட்டுக் கொடுப்பாரா போன்ற பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையே ஆறு முதல் ஏழு மணி நேரம் வரை பேச்சுவார்த்தை நடக்கலாம் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் முதன்முறையாக அமெரிக்கா சென்றுள்ளார் புடின். பார்க்கலாம் இன்றைய சந்திப்பில் என்னென்ன முடிவுகள் எட்டப்படுகிறது என்று. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.